பால் பால்.
அங்கேயே இருக்கட்டும்.
அந்த அந்த கண்ணீர்லேருந்து உருவானவங்க தான் இந்த துளசின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ இந்த துளசி யாரை விட புனிதமானவ அப்படின்னு சொன்னா அவளுக்கு இணை யாருமே கிடையாது. எந்த ஒரு பத்திரமும் துளசிக்கு இணை கிடையாது. கங்கை விட மேரு பர்வதம், மேருனா மேருமலை, அதை விட ரொம்ப புனிதமானவளாம். அதே போல பத்ரிகா ஆசிரமம்னு ஒரு ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துல தான் இறைவன் வந்து சிஷ்யனாவும் ஆச்சாரியன் குருவாகவும் இருந்து திருமந்திரத்தை உபதேசம் பண்ணான். திருமந்திரம் அப்படிங்கிறது எட்டு எழுத்து மந்திரம். அது வந்து நாங்கள் இப்போ வெளியில சொல்லக்கூடாது, எங்களுக்குள்ளதான் நாங்கள் வச்சுக்கணும். ஏன்னா சமாஷம் ஆனவங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிறது எங்கள் ஆச்சாரியருடைய உத்தரவு. அந்த திருமந்திரத்தை தானே சிஷ்யனாவும் தானே ஆச்சாரியனாவும் இருந்து வந்து வெளியிட்டார் அந்த மந்திரத்தை. சரிங்களா? அந்த பத்ரிகாசிரமத்தை விடவும் துளசி வந்து புனிதமானவள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ துளசியினால செய்யக்கூடிய அர்ச்சனை எந்த அளவுக்கு சிறந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரம் வருஷம் உபவாசம் இருக்கிறோம். உபவாசம்னா விரதம் இருக்கிறோம். அதை விட கங்கையில ஸ்நானம் பண்றோம், அதை விட சிறந்தது. அதே போல மூன்று லோகங்களிலும் உள்ள விரதங்கள், மூணு லோகத்துல இப்ப நம்ம வந்து பூலோகத்துல வந்து நம்ம சாதாரண விரதம் இருக்கோம். அதே போல மற்ற லோகங்கள் இருக்கு, மூன்று லோகங்கள், சத்தியலோகம், பிரம்மலோகம், இந்த மாதிரி மூணு லோகத்துல மேல் லோகம் மூணு லோகத்துல இருக்கக்கூடிய அவங்க செய்யக்கூடிய விரதத்தை விடவும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது துளசினால எம்பெருமானுக்கு செய்யும் அர்ச்சனை தான் அந்த அளவுக்கு ரொம்ப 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 சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் எப்பவுமே பெருமாள் கோயிலுக்கு போனா துளசி கொண்டு போகணும்னு சொல்றோம் இல்லைங்களா? வேற எது கொண்டு போறோமோ இல்லையா, அட்லீஸ்ட் துளசி.